சித்தர் செய்தி நேயர்களுக்கு கெந்தக ரசாயனம் செய்முறையும் அதன் பயன்களை குறித்து வைத்திய கலாநிதி மு. சேகர் அண்ணா அவர்கள் தற்போது நம்மிடம் பகிர்ந்து கொள்வார். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் லோகு.
அண்ணா, அந்த கெந்தக ரசாயனத்துடைய செய்முறையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
சுத்தி செய்த கெந்தகத்தை எடுத்து நல்ல தேவையான அளவுக்கு வந்து கல்வத்தில் வச்சு அரைச்சி அதுக்கு தேவையான அளவு வந்து தேன், கொம்பு தேன் விட்டு
அதாவது வந்துன்னா ஒரு 350 கிராம்
350 கிராம் தேவையான அளவு எடுத்துக்கலாம்.
கெந்தகம் இருக்குன்னா அந்த 350 கிராம் தேன்
தேன் எடுத்து நெகிழ் நல்லா அரைச்சி அரைக்க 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 தேன் விட்டு விட்டு அரைச்சி அந்த அரைச்சதை மண் குடுகையில் நம்ம வந்து அதை எடுத்து உள்ளே வந்து கவசம் செஞ்சு அதை கெந்தகத்தை உள்ளே வச்சு கவசம் செஞ்சு மேல் மூடி போட்டு சீலை மாதிரி செஞ்சு அந்த கவசம் காஞ்ச பிற்பாடு பூமி புடம் ஒரு முழம் உள்ள அளவுக்கு வந்து பள்ளம் தோண்டி அதை வந்து பூமியில் உள்ளே வந்து பதிச்சு வச்சிடணும்.
மேல் மூடி போட்டு சீலமண் செஞ்சு பூமி மட்டத்தில் பள்ளம் தோண்டி,
அது வந்து ஒரு மாதம் வந்து அளவுக்கு வந்து நம்ம வந்து மண் போட்டு மூடி ஒரு மாதம் கழித்து எடுக்கணும். அந்த எடுத்து மேலே வந்து உங்களுக்கு சீலையெல்லாம் எடுத்து பிரிச்சுட்டு அது மெழுகு மாதிரி இருக்குது. அந்த மெழுகு உருட்டி ஒரு மிளகளவு அதை வந்து நம்ம அனுமானமாக பாலில் வந்து சாப்பிட்லாம். விசேஷமாக எந்த அளவுக்கு வந்து நீங்கள் பால் அதிகமாக சேர்க்குற அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நெய் தேன் பாலில் வந்து சேர்க்குறதுக்கு ரொம்ப விசேஷம். இது வந்து தோல் சம்மந்தமான நோய்கள் அனைத்தும் கேட்கு. அரிப்பா, தோல் அரிப்பு, நம்ம சொரியாசிஸ்ன்னு சொல்லக்கூடிய பிப்பு அரிப்பு, தேமல்,
அதாவது சொறி, சிரங்கு, அரிப்பு, கரப்பான், படை, புற்று நோய்கள் வரைக்கும்,
கரப்பான், படை, குஷ்ட நோய்கள், பெண்களுக்கு கெட்பன் வியாதி உள்ளதுன்னு நல்லா கேக்கு. கெட்ப கேன்சர் முதலாவது கேக்கு கேக்கு
அதாவது கருப்பை கட்டியிலேருந்து தசை கட்டி வரைக்கும், புற்று கட்டிகள் வரைக்கும் நல்ல பலன் தரும்.
பலன் நல்லா கேக்கு. பெண்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் கோளாறு, அந்த நீர்க்கட்டின்னு சொல்லக்கூடிய இது எல்லாமே குணமாகுது, கொடுக்கலாம்.
இது கொடுக்கலாம். அதே போல் நாட்பட்டு மருந்து எடுத்துக்கிற மாதிரி இருந்தால்
அது 5 நாள் மட்டும் விட்டு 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 விட்டு
இடைவெளி விட்டு கொஞ்சம் இடைவெளியாக சமைச்சது போல் எடுத்துக்கணும்.
எடுத்துக்கலாம். நம்ம வந்து நீண்ட நாள் எடுக்கிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி 5-5 நாளைக்கு மட்டும் சாப்பிட்டு ஒரு 5 நாள் விட்டு எடுத்துக்கலாம்.
எடுத்துகிட்டு ஒரு 10 நாள் இடைவெளி விட்டு மறுபடியும் எடுக்கணும்.
அது
உடம்பு உஷ்ணம் கீது அதிகமாகிடுச்சுன்னா நெய், பால், தேன் கொஞ்சம் அதிகம் சேர்த்திக்கணும்.
பால் நெய் நிறைய சேர்த்துட்டா கெந்தகம் வந்து உங்களுக்கு சூடு தனி.
ஆமாம், எந்த உடம்பு தேக சூடு வந்து சமநிலைப்படும்.
இது வந்து கெந்தி உண்டால் உந்தி குளிர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம் வந்து இதை வந்து நாம் சாப்பிட சாப்பிட உடம்பும் வந்து ஆரோக்கியமாக, ரத்தம் வந்து உங்களுக்கு சுத்தியாகும்.
நல்லா ரத்த சுத்திக்கு அருமையான மருந்து, கிருமி நாசினியாகவும் இருக்கும், ரத்த சுத்தி ரொம்ப கைகண்ட மருந்து.
அருமையான மருந்து, நல்ல அருமையான அற்புதமான மருந்து. தோல் வியாதி அனைத்துமே போகக்கூடியது.
இதில் வந்து கந்தகத்தை சுற்றி எப்படின்னா
கெந்தகம் வந்து நம்ம
பசும் பால்லையோ அல்லது மிளகு தக்காளி சாற்றில் வந்து பூப்பிடமாக ஒரு 10 முறை போட்டு எடுக்கும்போது கந்தகம் தூய்மை அடையும்.
நெய் மிளகு தக்காளி அதாவது பூ பூடமாக போட்டுக்கிறது நல்லது. உங்களுக்கு உடம்புக்கு வந்து அந்த புகை வந்து படாமல் பண்ணக்கூடிய சுத்தி வந்து ரொம்ப விசேஷம்.
அந்த பூப்பட முறையில் எடுக்கிறது தான்,
ஆமாம். இன்னொருத்தர் வந்து முறை வந்து என்னென்னா கெந்தகத்தை வந்து நெய் விட்டு உருக்கி பால் சாய்ச்சி செய்யக்கூடிய முறையும் இருக்குது.
உருக்கி ஊற்றுறது.
நாம் பூ பூடமாக போட்டு எடுக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். உடம்புக்கு வந்து அந்த புகை நச்சு புகை போடும்போது ரொம்ப கொஞ்சம் உடம்பு வந்து இதாக இருக்குது, கெடு.
கெடுதி இல்லாமல் இருக்கும். கெடாமல் பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
நன்றி.
பூ உடம்பு வந்து நல்லா வச்சு எடுத்துக்கிட்டு நல்லா சுற்றி வந்து.
ஆமாம், சித்தர் செய்திகளுக்காக கொங்கண சித்தர் மலையிலேருந்து லோகநாத அடிகளார் மற்றும் வைத்திய கலாநிதி மு. சேகரண்ணா அவர்கள். நன்றி.
வணக்கம் லோகு.